வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். தேன்மொழி வந்திருக்கா. தேன்மொழி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம் சொல்லுவா, சொல்லிடு.
வணக்கம். நான் உங்கள் பாசத்திற்குரிய தேன்மொழி பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நாங்க வீட்ல பூஜை போட்டோம். ஆ நீங்கலாம் சாமி கும்பிட்டீங்களா? உங்களுக்காக நாங்க வேண்டியிருக்கோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? இன்னைக்கு நாங்க வந்துட்டு ஸ்பெஷல் டிஷ் ஒண்ணு பண்ணோம். அது விளக்கமா உங்களுக்கு அம்மா சொல்லுவாங்க. கேட்டுக்கோங்க. ஆல்ரெடி இந்த டிஷ்ஷ நம்ம நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். பாருங்க. இப்ப அது என்ன டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு அம்மா தெளிவா சொல்லுவாங்க. கேட்டுக்கோங்க.
இன்னைக்கு தேன்மொழி நலபாகமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கறிப்பலா குழம்பு வச்சாங்க. வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோ டேஸ்டாக இருந்தது. உப்பு, புளிப்பு, காரம். இன்னைக்கு வேற எங்கள் ஏரியாவில் சடவுன் வேற. அதனால என்ன பண்ணோம், எல்லாம் தேங்காய், மிளகு, வரமிளகாய் எல்லாம் வறுத்து ஆட்டுக்கல்ல இன்னைக்கு ஆட்டி குழம்பு வச்சோம். பாடிக்கிட்டும் பேசிக்கிட்டும் சிரிச்சுக்கிட்டுமே ஆடி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா குழம்பு வச்சாங்க. அவ்வளோ டேஸ்டாக இருந்தது. அது தெரியலைன்னா நம்ம சேனல்லையே வந்து கறிப்பலா குழம்பு வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம குடும்பத்துக்கு தேவையான அளவு மெஷர்மெண்ட் எப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலில் போய் பா பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு இந்த ஆடி வெள்ளியில் ஒரு அற்புத பரிசு எங்கள் வீடு தேடி வந்தது. அதை யார் அனுப்பிச்சாங்க, எவர் அனுப்பிச்சாங்க, எங்கிருந்து அனுப்பிச்சாங்க அப்படிங்கிறத நான் வீடியோ லாஸ்ட்ல உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல அவங்க என்ன அனுப்பிச்சிருக்காங்கங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இதுதான் அவங்க அனுப்பிச்ச பார்சல்.
பார்சல் இன்னைக்கு கொரியர் ஆஃபீஸ்ல இருந்து இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் இன்னும் அதை ஓப்பன் பண்ணி கூட பார்க்கல.
அனுப்பிச்ச கொரியர். இந்த கொரியர்ல தான் எங்களுக்கு வந்தது. அ எனக்கும் வந்திருக்கு, அம்மாக்கும் வந்திருக்கு. இதுல என்ன இருக்குன்னு நம்ம பிரிச்சு பார்க்கலாம். வாங்க.
மனசு கேட்கல, அதனால யாருன்னு சொல்லிட்டு தான் இதை ஓப்பன் பண்ணணுன்ட்டு இருக்கிறோம். ஓமன்ல இருந்து மைதிலிங்கிற ஒரு பொண்ணு எனக்கும் தேன்மொழிக்கும் பார்சல் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது என்ன பார்சல்னு நம்ம இப்போ பிரித்து பார்க்கலாம். உண்மையிலேயே என்ன பார்சல்னு பார்க்கலாமா?
உள்ள என்ன இருக்குன்னு தெரியணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா இருக்கு. உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளேயும் ஒரு கவர் வச்சிருக்காங்க. சேஃபா அனுப்பிச்சிருக்காங்க.
இது ஒரு பேக் இருக்குது உள்ள. அழகா பின் பண்ணிருக்குது பாருங்க. அந்த பேக் எல்லாம் பின் பண்ணிருக்கிறாங்க.
எவ்வளோ பத்திரமா ஷேஃபா அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க. சீக்கிரம் பார்க்கணும்னு தோணுது. ஐயோ, உள்ளேயும் ஒரு கவர் இருக்குமா?
கவர் இருக்கு.
ப்ரௌன் கவர் வச்சிருக்காங்க.
உள்ளேயும் ஒரு கவர் வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க,
பாருங்க, இங்க உள்ளேயும் ஒரு கவர் வச்சிருக்காங்க.
எத்தனை சேஃப்டி பின் அடிச்சிருக்கிறாங்க பாருங்க.
வாவ் மம்மி, பாத்துட்டீங்களா?
பாருங்க,
ஐயோ மம்மி, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
வா, இது என்னன்னு பாருங்க. டன்டடை.
இதுதான் அந்த பார்சல். வாவ், என்ன ஒரு சூப்பர்.
எவ்வளோ அழகா அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க. நல்லா இருக்குல்ல? சாண்டில் கலரும் பாருங்க.
எப்படி இருக்கு மம்மி?
எனக்கு ராமர் கிரீனும் டார்க் ப்ளூவும் நல்லா இருக்கா? கலர்ஸ்
எப்படி இருக்கு சொல்லுங்க.
எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இருக்கா? கலர்ஃபுல்லா இருக்கு இல்லையா? சாரி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது பிரிக்கலாமா? நல்ல டார்க் ப்ளூவில் கிரீன் கலர், கிளிப்பச்சை கலர் பார்டர். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாரி ரொம்ப நல்லா இருக்கு.
என்னோடது பிங்க் கலர்ல ப்ளூ கலர் பார்டர்.
டார்க் ப்ளூ
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஐயோ, பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணிருப்பாங்க போல. சூப்பரா இருக்கு மம்மி.
உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு சாரி கலர்ஸ்.
இது மைதிலிக்கு நம்ம உண்மைக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
பட்டிருக்கோம் உண்மை. இதுல பிளவுஸ் இல்லையா இருக்குமா? இல்லையே.
ஆமா, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை மம்மி.
ம், உனக்கு இல்லையா?
ம்,
ஒரே கலர். ஓ, இது டபுள் இதுன்னு நினைக்கிறேம்மா. இதுக்கும் போட்டுக்கிற மாதிரி, இதுக்கும் போட்டுக்கிற மாதிரி.
என்னோடது கான்ட்ராஸ்ட் கலர் போட்டுக்கலாம்.
ஆனால் பிங்க்கு, ஆ கோல்டன் கலருங்கிறதுனால ஆ அதுதான் அதுதான் அதே தான்.
கான்ட்ராஸ்ட் கலர் ம் கோல்டு பா இது வந்திருக்கு இல்லைங்க, கான்ட்ராஸ்ட் கலர் அது போடலாம்.
ம், பாருங்க, இதுல வந்து பிளவுஸும் கொடுத்துருக்குறாங்க.
வித் பிளவுஸோட தான் இருக்கு.
ம்,
பிளவுஸ் செப்பரேட்டா வந்திருக்கு பாருங்க.
ஒரே மாதிரி பிளவுஸ் இல்ல, இந்த
ம். ஒரே மாரி இருக்கு பிளவுஸும். வாவ்! இப்பதான் நானும் பார்க்குறேன். Very nice.
மயில் பார்டர் வச்ச மாதிரி இல்ல, அழகா இருக்கு. வாவ், இது வந்து பிஸ்தா கிரீன் சொல்ற கலர் இல்லையா? எவ்வளவு நல்லா இருக்கு. உன்னோடது வந்து ஹாஃப் ஒயிட்ல நல்லா இருக்கு.
இது என்ன கலர்? ம். இங்க பாருங்க.
ம்.
என்னோடது ஹாஃப் ஒயிட்ல பிங்க் கலர் பார்டரு. நல்லா இருக்கா சொல்லுங்க நீங்க கமெண்ட்ஸ்ல. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது கட்டினா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணிட்டேன். எப்படி இருக்கும்னு.
ஆ, நீ அதை போட்டு நான் இதை போட்டுக்கிறேன் மேல.
ம்.
ம். இது நல்லா இருக்குதான்னு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. Dark blue colour. Maithili என்னை காதலி. <laughs> மைதிலி அனுப்பிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப நன்றி மைதிலி. பொதுவா திருநங்கைகளுக்கு புடவைங்கிறது இன்னொரு உடல் மீது போர்த்தப்பட்ட ஒரு தோளாத்தான் நாங்க பார்ப்போம். அப்படி இந்த புடவையை அனுப்பிச்சு வச்ச உங்க குடும்பமும் உங்க உற்றார் உறவினர்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நாங்க இங்கிருந்தே வாழ்த்துறோம். எங்களால இப்போ கொரோனா டைமுங்கிறதுனால ஓமனுக்கு எங்களால பறந்து வர முடியாது. ஏன்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு, விசா, கொரோனா டெஸ்ட், அது இதுன்னு இருக்கு. அதனால இங்கிருந்தே நாம வாழ்த்துவோம். நிறைய எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க அவங்க. நிறைய நேயர்கள் இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப டச் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. அஹ் என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல, கண்ணெல்லாம் கலங்குது. அந்த பொண்ணு வந்து இவ்வளவு பாசம் வச்சு ரெண்டு பேருக்கு பாருங்க ரெண்டு ரெண்டு புடவை அனுப்பிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்குது, மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குது இந்த புடவையை பார்க்கும்போது. எனக்கு சொல்ல வார்த்தை வரல, தேன்மொழி சொல்லுவாங்க.
மைதிலின்னு சொல்லிட்டு ஓமன்ல இருந்து ஒரு பொண்ணு எங்களுக்கு இது பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு லைஃப் லாங் எங்கனால மறக்க முடியாத ஒரு விஷயம். இது மறந்தோம்னா
அதுவும் இல்லாம நமக்கு முதல் முதல்ல வந்த கிஃப்ட் இதுதான் இல்லையா?
நம்ம சேனல் ஆரம்பிச்ச பின்னாடி எங்களுக்கு முதல் முதல் வந்த கிஃப்ட் இது. இது நாங்க எப்பவுமே மறக்க முடியாது.
இதே மாதிரி ஆல்ரெடி எனக்கு ஒரு கிஃப்ட் வந்துருச்சு.
அப்படிங்களா?
யாருன்னு தேன்மொழிக்கு தான் இது ஃபர்ஸ்ட் கிஃப்ட், அதை சொல்ல மறந்துட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து ஜெயந்தி எனக்கு வந்து ரெண்டு காட்டன் சாரி கொண்டு வந்திருந்தாங்க, அதை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ மைதிலி அனுப்பிச்சிருக்கிறாங்க. பெண்கள் எவ்வளவு ஆசை இருந்தா, எவ்வளவு பாசம் இருந்தா இந்த மாதிரி புடவை, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு கற்பனை, அந்த புடவை கட்டி அவங்க ஆடும்போது பாடும்போது அவங்க பேசும்போது அவங்களுக்கு எவ்வளவு ஒரு மன நிறைவா இருக்குங்கிறத எங்களால உணர முடியுது.
உண்மைக்குமே மைதிலிமா ரொம்ப thanks, நன்றி. எங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எங்களுக்கு வார்த்தைகளே தெரியல. இருந்தாலும் உங்க குடும்பத்தோட நீங்க உங்க குழந்தை குட்டியோட நீங்க அவ்வளோ தூரம் இருக்கீங்க. செல்வ செழிப்போட நீங்க நல்லா இருக்கணும். பண கஷ்டம் மன கஷ்டம் எந்த ஒரு நேரத்துலையும் உங்களை நாடக்கூடாதுன்னு நாங்க வேண்டிக்கிறோம். எந்த நேரத்துலையும் நீங்க சந்தோஷமா இருக்கணும். எங்களை சந்தோஷப்படுத்தி பார்த்த நீங்க ஒரு நாளும் கூட துக்கத்தை சந்தி சந்திக்க கூடாது. என்னாலும் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க சந்தோஷமா இருக்கணும். நாங்க எங்க ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறோம். God bless you. நீங்க நல்லா இருக்கணுமா. ரொம்ப நன்றி.
அவங்க இப்ப WhatsAppல நிறைய கவிதைகள் எழுதி தராங்க. அவங்க நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், கமெண்ட்ஸ்ல கூட அமிர்தலிங்கம் மைதிலி அப்படிங்கிற பேர்ல தான் நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டச்சபிளா, ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப அன்பு சார்ந்து அவங்களுடைய கமெண்ட்ஸ் இருக்கும். உண்மையிலேயே அந்த பெண்ணினுடைய மன அந்த பெண்ணினுடைய எண்ணங்கள் ஈடேறணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அது போக நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த கொரோனா சமயத்துல ரொம்ப எச்சரிக்கை உணர்வோட ஜாக்கிரதையா நீங்க உங்க ஆரோக்கியத்தை தயவு செஞ்சு கூர்ந்து கவனிச்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப மூன்றாவது அலை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
இந்த மூன்றாவது அலை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். கூட்டு பிரார்த்தனை. நீங்க இருந்த இடத்துலயே எங்களோட பிரார்த்தனையும் சக்சஸ் ஆகணும்னு சொல்லிட்டு உங்க மனசார நீங்க நினைச்சீங்கன்னா எங்களுக்கு அது போதுமானது. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருப்போம். எல்லாரும் நல்லா இருக்க வாழ்க வளமுடன்.
மைதிலி, நிச்சயமா இந்த புடவைகளை கட்டி உங்களுக்காக ஒரு வீடியோ போடுவோம். அப்ப நிச்சயமா இதனுடைய பிரதிபலிப்பு இருக்கும் அங்க. அப்ப நீங்க மனசார உங்க கமெண்ட்ஸை மறுபடியும் சொல்லுங்க.
உங்களுக்காக நாங்கள் ஒரு நாள் உங்கள் ஆசையை நிறைவேற்றுற பூர்வமாக நாங்கள் இந்த சேரீயை கட்டி உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். நீங்கள் அங்கிருந்து பார்த்துக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிமிஷம். எப்படி சொல்கிறதுன்னு எங்களுக்கு வார்த்தைகள் வரமாட்டேங்குது. இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் கட்டி காட்டுறோம். ரொம்ப நன்றி மைத்திலிமா. I love you too.
உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த புடவை அனுப்புன மைதிலியை நீங்களும் வாழ்த்துங்க.
உங்களுக்கு இந்த புடவை பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கமெண்டில் உங்களோட கருத்து கணிப்பை நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த புடவை பற்றி எங்களை பற்றியும்.
சரி, இப்போ நான் ஒரு இது வைக்கிறேன் உங்க முன்னாடி ஒரு சின்ன அப்ளிகேஷன். இந்த ரெண்டு கலர் புடவையில ஃபர்ஸ்ட் நான் எது கட்டுனா நல்லா இருக்குங்கிறத எனக்கு சொல்லுங்க. அதே போல
இந்த ரெண்டு புடவையில ஃபர்ஸ்ட் நான் எது கட்டினா நல்லா இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கறக்கு ஆவலோட காத்திருக்கோம்.
இந்த உலகம் மறுபடியும் பழைய நிலைக்கு வரணும். எல்லோருமே சரிசமமாக பழைய ஆரோக்கியத்தோட மன மகிழ்ச்சியோட வாழ்வாங்கு வாழணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.